நாமக்கல் மாவட்டம் மணப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வேப்பிள்ளை சக்தியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு 9ஆம் ஆண்டாக ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு மணப்பள்ளி காவிரி ஆற்றில் பக்தர்கள் புனித நீராடி பின்னர் சக்தி மாரியம்மன் அழைக்கப்பட்டு பக்தர்கள் அக்னி சட்டி கைகளில் ஏந்தியவாறும் அதனுடன் பால்குடம், தீர்த்தக்குடம், கஞ்சி களையம், முளைப்பாரி பக்தர்கள் எடுத்து வந்து ஊர்களில் முக்கிய வீதிகள் வழியாக சுற்றி வந்து திருக்கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் வேப்ப மரத்திலிருந்து அருள்பாலிக்கும் வேப்பிள்ளை சக்தி அம்மனுக்கு அபிஷேகமும் பின்னர் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவிலில் கஜமுக சூரசம்ஹாரம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இக்கோவில் சதுர்த்தி விழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இன்று நடைபெற்ற கஜமுக சூரசம்ஹாரம் விழாவை முன்னிட்டு திருநாள் மண்டபத்தில் வெள்ளி யானை வாகனத்தில் உற்சவர் விநாயகர் வாள், வில், அம்பு ஆகியவற்றுடன் எழுந்தருளினார். அங்கு அவருக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யானை தந்தத்துடன் எழுந்தருளிய கற்பக விநாயகர் மேளதாளங்களுடன் கிழக்கு கோபுரம் வழியாக திருவீதியை சூரனுடன் சுற்றி தெப்பக்குளத்தை வலம் வந்தார். அங்கு விநாயக பெருமானை கஜமுகன் 3 முறை சுற்றி வந்து ஆர்ப்பரித்தார். பின்பு யானை முகத்தில் காணப்பட்ட சூரனுடன் விநாயகர் போரிட்டார். தொடர்ந்து சூரனின் யானை தலையை தனது தந்தத்தால் கொய்து வதம் செய்யும் சூரசம்ஹாரம் நடைபெற்றது. அதன் பின்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை தரிசித்தனர். சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கற்பக விநாயகரை வரவேற்று பெண்கள் வண்ண வண்ண மலர்களால் பூக்கோலமிட்டனர். பின்பு விநாயக புராணம் வாசிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் பழைய சொரத்தூர் அருள்மிகு ஸ்ரீ சொன்ன வண்ண பெருமாள் கோவிலில் கோகுலாஷ்டமியை முன்னிட்டு உற்சவர்கள் வண்ண மலர்கள் கொண்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாளாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உரியடி வைபவம் மற்றும் இரவு வீதி உலா வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் மாடவீதி வழியாக நடைபெற்றது. இதில் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் கிராமம் ஸ்ரீ வினை தீர்த்த வேட்டை பெருமாள் ஆலய மண்டல அபிஷேக விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலயத்தில் திருக்கல்யாண நிகழ்ச்சிக்கு தேவையான அனைத்து சீர்வரிசை தட்டுகளும் வைக்கப்பட்டு விழா பந்தல் அருகே சிறப்பு யாகங்கள் நடைபெற்றன.
பின்னர் மேள தாளங்கள் முழங்க மாப்பிள்ளை அழைப்பு நடைபெற்றது. தொடர்ச்சியாக ஸ்ரீதேவி பூதேவி உடனாகிய ஸ்ரீ வினை தீர்த்த வேட்டை பெருமாள் சுவாமிக்கு கங்கணம் கட்டும் நிகழ்வும் தொடர்ச்சியாக மாலை மாற்றும் நிகழ்வும் நடைபெற்ற பிறகு திருக்கல்யாண நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அதன் பின்னர் சுவாமிக்கு பால் பழம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. திருக்கல்யாண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் வாரணவாசி ஊராட்சி தாழம்பேட்டில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துர்க்கையம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி மற்றும் கும்பம் நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதன் பின்பு கரகம் அலங்காரம் செய்து வீதி உலா எடுத்து வரப்பட்டது. கரகத்துக்கு பக்தர்கள் தீபம் காண்பித்து தரிசனம் செய்தனர். அதன் பின்பு சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ துர்க்கையம்மன் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பொதுமக்கள் அம்மனுக்கு தேங்காய் பூப்பழம் கொடுத்து தீபம் காண்பித்து தரிசனம் செய்தனர். வாரணவாசி ஊராட்சி மன்ற தலைவர் MP Mohanasundaram அவர்கள் இந்த திருவிழாவை வெகு விமர்சையாக செய்திருந்தனர் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அம்மன் அருளை பெற்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வல்லக்கோட்டை பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் 1,50,00,000 மதிப்பீட்டில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய திருப்பணிகள் முடிவடைந்ததை தொடர்ந்து கடந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதி 17 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதையடுத்து கடந்த 48 நாட்களாக காலை மற்றும் மாலை நேரங்களில் மண்டலாபிஷேக விழா நடைபெற்று வந்தது. மண்டலாபிஷேக விழாவின் இறுதி நாளான நேற்று மூலவர் சுப்பிரமணிய சுவாமிக்கு 1008 கலசாபிஷேக விழா நடத்த கோவில் நிர்வாகத்தின் சார்பில் முடிவு செய்யப்பட்டு தொடர்ந்து மூலவர் சன்னதிக்கு எதிரே உள்ள மகா மண்டபத்தில் 1008 கலசங்களில் புனித நீர் நிரப்பப்பட்டு ஆவாகனம் செய்யப்பட்டு பூஜைகள் தொடங்கியது. இதையடுத்து பிரகார மூர்த்திகளான விஜய விநாயகர், சண்முகமர், தேவி திரிபுர சுந்தரி கருமாரியம்மன், உற்சவர் கோடையாண்டவர் ஆகிய மூர்த்திகளுக்கு 108 சங்குகளில் புனித நீர் நிரப்பப்பட்டு ஆவாகனம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்களுடன் வேத மந்திரங்கள் ஒலிக்க முதல் கால யாக பூஜைகள் நடைபெற்றன. இதையடுத்து இரண்டாம் கால யாக பூஜைகள் நடத்தப்பட்டு மூலவருக்கு 1008 கலசாபிஷேகம் காலை முதல் தொடங்கி நடைபெற்றது. மேலும் பிரகார மூர்த்திகளுக்கு 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. மண்டலாபிஷேகம் நிறைவு விழாவினை முன்னிட்டு மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் கோடையாண்டவர் சிறப்பு மலர் அலங்கார சேவையில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதாலும் மண்டலாபிஷேக நிறைவு விழா என்பதாலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து மூலவர் மற்றும் உற்சவரை வழிபட்டு சென்றனர். கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் சர்க்கரை பொங்கல், கதம்ப சாதம், மோர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டது.